ஹாய் சுட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாம். ஒரு நாள் சக்கரவர்த்தி அக்பர் அதிகாரிகள்கிட்ட நமது நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைகள் ஒழுங்கா நடைபெறுதா அப்படின்னு கேட்டார். பிரபு, நமது நீதிபதி ஏழை பணக்காரன் அப்படிங்கிற பாகுபாடு பார்க்காம நியாயமா நீதி வழங்குறார் அப்படின்னு ஒரு அதிகாரியை நீதிபதி புகழ்ந்தார். பீர்பால் மட்டும் நமது வழக்கு விசாரணைகளும் நீதி வழங்குவதும் திருப்திகரமா உள்ளது என கூற இயலாது அப்படின்னு சொன்னார். அந்த சமயத்துல வாயில் காவலன் உள்ளே நுழைஞ்சான். பிரபு, ஒரு கிழவரும் இளைஞரும் நியாயம் கேட்டு வந்திருக்காங்க அப்படின்னு. அக்பர் அவங்கள வர சொல் அப்படின்னு சொன்னார். ஒரு கிழவரும் ஒரு இளைஞனும் உள்ளே நுழைஞ்சு சக்கரவர்த்தியை வணங்கினாங்க. பிரபு, என் பெயர் அப்துல் ரஹ்மான். நான் ஒரு சட்ட நிபுணன். இவன் என் மாணவன் பிரமோத் பிஹாரி. இவன் மீது நான் குற்றம் சாட்ட வந்திருக்கேன்னு சொன்னான். இவன் என்கிட்ட மாணவனா சேரும்போது எனக்கு மாதம் 3 பொற்காசு குருதட்சணை தரணும், ஓராண்டு காலம் சட்டம் படிக்க வேண்டும்னு கூறினேன். இவன் தான் ஒரு பரம ஏழை. ஆனால் அதனால படிப்பு முடித்து வழக்கறிஞனாகி எடுத்து வாதிடும் முதல் வழக்கிலே வெற்றி பெற்று பிறகு ஒட்டுமொத்தமாக 36 பொற்காசுகள் சேர்த்து தர்றதா என்கிட்ட வாக்களிச்சான். அவன் அளித்த வாக்கை நம்பி ஓராண்டு காலம் இவனுக்கு கற்பிச்சேன். சரி, இப்போது பணம் தராமல் ஏமாற்றுகிறானா அப்படின்னு அக்பர் கேட்டார். இல்லை பிரபு, இவன் திடீரென வழக்கறிஞனாக பணிபுரியும் யோசனையை கைவிட்டு விட்டான். உடனே அக்பர் அந்த இளைஞனை நோக்கி, நீ எதற்காக உன்னோட உத்தேசத்தை நீ மாத்தி கொண்டன்னு கேட்டார். பிரபு, என் சித்தப்பா இறக்கும் முன் அவர் தன்னுடைய உயில்ல அவருடைய அனைத்து சொத்துக்களுக்கும் என்னை வாரிசாக்கிட்டார். இப்போ நான் லட்சாதிபதி, அதனால எந்த வேலையும் செய்ய தேவையில்லை அப்படின்னு சொன்னான். அப்படியானா இவருடைய தட்சிணையை என்ன ஆகுறது அப்படின்னு கேட்டார் அக்பர். நான் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவேன். எனக்கு என்று வழக்கறிஞனாக வேண்டும் என்று தோணுதோ அப்போதுதான் தட்சிணை தர முடியும்னு சொன்னான். உடனே நீதிபதி கொடுத்த வாக்கை காப்பாற்றுவேன் என்று இந்த தர்பாரில் அவன் உறுதியளித்துள்ளான். அவன் சொல்லை ஏற்றுக்கொண்டு அதுவரை குரு காத்திருக்க வேண்டும். இதுவே என் தீர்ப்பு அப்படின்னு சொன்னார். இதை எதிர்பார்க்காத கிழவன் ஏமாற்றத்தினாலும் வரத்துக்குனாலும் உடல் குறுகி போனான். ஆனா பீர்பால் மட்டும் தீர்ப்பை பாராட்டாமல் மிகவும் மௌனமா இருந்ததை கவனிச்ச அக்பர் இந்த தீர்ப்பை மறு ஆய்வு செய்யுமாறு பீர்பால் கிட்ட சொன்னார். புத்திசாலியான பீர்பால் சரியான தீர்ப்பு வழங்குவார் அப்படின்னு கிழவர் உறுதியா நம்பினார். பீர்பாலும் சட்டப்படி இளைஞனின் தரப்பில் தான் நியாயம் இருக்கு அப்படின்னு சொன்னார். உடனே செய்வதறியாது அந்த கிழவர் பீர்பாலையும் அக்பரையும் வணங்கிவிட்டு தள்ளாடி தள்ளாடி வெளியேற முற்பட்டார். இளைஞன் பிகாரி வெளியே பெருமிதத்துடன் வெளியேற முற்படும் போது திடீர்னு பீர்பால் பிகாரியை அழைச்சு, பீர்பால், உன்னுடைய முதல் வழக்கிலேயே நீ வழக்கறிஞராக இருந்து வாதாடி அதில் வெற்றி பெற்று விட்டாய் அல்லவா அப்படின்னு கேட்டார். பிகாரி, ஆம் ஐயா அப்படின்னா. அப்படியானா நீ வழக்கறிஞராக இருந்து வெற்றி பெற்ற முதல் வழக்கு இது. நீ வாக்களித்தபடியே குருதட்சணையை உன் குருவுக்கு இப்போதே இங்கேயே கொடுத்துரு அப்படின்னு சொன்னார். சபையில் இருந்த அனைவரும் பீர்பால் கூறிய தீர்ப்பை கேட்டு கைத்தட்டி மனமாற நன்றி கூற அக்பரும் மனம் மகிழ்ந்து பீர்பாலை தழுவி கொண்டார்.
ஓகே சுட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ண மறக்காதீங்க. பாய்.